இப்பொழுது ஒரு குறு நாடகத்தை பார்க்க இருக்கிறீங்க. தாலந்து என்கின்ற ஒரு குறு நாடகம் அருமையான பாலியர் சங்க ஊழியர்கள் உங்களுக்கு இப்பொழுது நடித்து காண்பிப்பார்.
சபபபபா. எத்தனை சந்தோஷம், எத்தனை சந்தோஷம். இந்த ஸ்கூல்ல நான் ஹெச்எம்மா இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஆக போகிறதுங்கிறத நினைக்கும் போது ஐயோ ஐயோ, கண்கொள்ளா காட்சி. இறைவா உமக்கு சோதரம். கரஸ்பாண்டன்ட் ஐயா வெளியூர் போயிட்டாங்க. அங்கிருந்து எனக்கு ஃபோன் வருது, சார் ப்ராசஸ்லாம் முடிஞ்சு பெரிய பெரிய ஆஃபீஸர் வர்றாங்க நம்ம ஸ்கூலை விசிட் பண்றதுக்கு, இன்ஸ்பெக்ஷன், பில்டிங், பிளே கிரவுண்ட் எப்படி இருக்கு, வசதிகள் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. நீங்க அவங்கள வரவேற்று பசங்களை வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்கன்னு வேற சொல்லிட்டாங்க. அடுத்த வாரம் ஆபீசர் வர்றாரு. ஐயோ, நம்ம ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஆக போகிற செய்தி அந்த பசங்க கேட்டாங்கன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. இப்பவுமே 10th boys கூப்பிட்டு அந்த ஆபீசர் வரும்போது வரவேற்பு நிகழ்ச்சியில நீங்க தான்டா பண்ணணும்னு சொல்லணும். ஏன்னா நான் கரஸ்பாண்டன்ட்ட சவால் விட்டுருக்கேன்.
உங்களுக்கு காஃபி வேணுமா டீ வேணுமா?
என்ன அது எள்ளுனா என்னையா நிக்கிறான்ப்பா.
என் வயசு ஏன் இப்படி கேக்கு? சரி சார், சொல்லுங்க சார். இப்போ என்ன சொல்லுங்க?
உங்களை பத்தி இப்பதான் பேசிட்டு இருந்தேன்.
ஆ சரி சார், சொல்லுங்க. என்ன சார் வேணும்? என்ன வேணும்?
காஃபி வேண்டாம், டீ குடிப்போம். இப்ப வேண்டாம், முடிஞ்ச உடனே
சார், சேரத்துக்கு முன்னாடி போடணுமா பின்னாடி போடணுமா?
கேட்டான் பாரு, சேரத்துக்கு மேல போடுறான்.
இப்பவே போடுறேன் சார்.
மேல போட்டா நம்ம மேலதானே இந்த விழும் தெரியுதா? சார் சொன்னோன்னே செஞ்சிடணும்னே.
ஆமா சார்.
சார், ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு போகும்போது எதுல போறீங்க?
வாங்கடா.
ஹெலிகாப்டரா ஏரோப்ளேனா எதுல?
ஹெலிகாப்டரா ஏரோப்ளேனா எவ்வளோ ஹைட்டா திங்க் பண்றான். டேய், நான் ஹெலிகாப்டர்ல போறேன்னு முன்னாள் முதலமைச்சர் மேடம் அம்மா அங்கங்க ஹெலிபேட் அமைச்சு வச்சு வேஸ்ட் கிடக்குது, நான் போய் இறங்கி போறேன். சும்மா இருடா, நான் பைக்ல போறேன். உன்னுடைய நல்ல ஆலோசனைக்கு நன்றி.
சார், மரியாதை தெரியாத பையன் sir. Good night sir.
டேய், காலையில் நிற்கண்டா.
Oh sorry sir, good night sir.
Right. என்ன? சரி சொல்லுடா, நீ என்ன சொல்ல போற?
அதான் சொன்னேன்ல சார்.
டே, இப்போ நான் உங்களை எதுக்கு நான் கூப்பிட்டோம்னா,
சொல்லுங்க சார்.
குறிப்பா உன்ட்ட இந்த விஷயத்த சொல்லணும்.
சொல்லுங்க சார்.
கடந்த 7 வருஷமா நீ நம்ம கவர்மெண்ட் எக்ஸாம் 10th exam வரும்போதெல்லாம் வீட்டில் கதவு ஜன்னல் எல்லாத்தையும் பூட்டி உள்ள படுத்துக்கிட்டு எக்ஸாமுக்கு வர மாட்டேங்கிற.
ஆமா சார்.
ஏன்னு கேட்டா, நான் இந்த ஸ்கூல்லே தான் இருப்பேன், எனக்கு இந்த ஸ்கூல்ல ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றேன்.
சார், அதை விட உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். உங்களை விட்டு போறதுக்கு மனசே இல்லை சார்.
இருந்தாலும் உனக்குன்னு ஒரு ஃபியூச்சர் இருக்குல்லடா. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ இன்னும் தொடர்ந்து இந்த 2 வருஷம் இந்த ஸ்கூல்ல படிக்கலாம். எப்படி தெரியுமா?
எப்படி சார்?
10th exam எழுதிட்டு 11th 12th படிக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்கூல் ஹை ஸ்கூல்ல ஹையர் செகண்டரி ஆக போகுதே.
யாருடா முதல்ல அடிச்சதே?
சார் நான் தான்.
ஆமா, என்னமோ 100க்கு 100 யாரும் வாங்கின மாதிரி கை தூக்குத சார் அடிச்சு போட்டு.
நீங்க
கைவாக்குல இருந்தீங்க சார்.
எமோஷன் ஆகக்கூடாது என்ன? சரி,
நல்ல தடு மாதிரி இருக்கும்போது நினைச்சேன்.
ஒரு வாரம் கழிச்சு ஆபீசர் வர்றாரு.
ஒரு வாரம் லீவா சார்?
அதுக்கப்புறம் அடிச்சிடாடா எமோஷன் ஆகி.
ஒரு வாரம் கழிச்சு ஆபீசர் தான் வர்றாருன்னு லீவ் நான் சொன்னேன் உன்ட்ட.
அப்படி இல்லையா?
எப்படா லீவ் விடுதாங்க, எப்போ மழை பெய்யும், டிவி ஆன் பண்ணி உட்காந்துட்டே இருக்குது. லேசா இடி மின்னல் வந்துடக்கூடாது, வானிலை யாராச்சும் வந்து சொல்ல மாட்டாங்களான்ட்டு. இதே குழப்பமா போச்சு உங்களுக்கு.
சார் சொல்லுங்க சார்.
சார் சார் விஷயம் சொல்லிட்டா, ஆஃபீஸர் வரும்போது நம்ம கரஸ்பாண்டன்ட் சார் வேற வெளியூர் போயிட்டார், உள்ள நம்ம ஊர்ல இல்லை. அதனால என்ன சொன்னார்னா, உங்களை வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்றேன்னு அவர்கிட்ட சொன்னேன். அந்த ஆஃபீஸர் வந்து இந்த பசங்களை பார்த்து ப்ரோக்ராம் பார்த்து உடனே கையெழுத்து வச்சிடணும் அப்படின்னு. உடனே கையெழுத்து வைக்கணும், உடனே
சார். உடனே கையெழுத்து வைக்க முடியாது சார்.
உடனே வைக்க வேண்டாம்.
ஏன்னா எங்களுடைய ப்ரோக்ராமை பார்த்து அவங்க மயங்கி கீழே விழுந்துருவாங்க சார்.
ஓ, தண்ணி தெளிச்சு தான் எழுப்பணுங்க.
ஆமா சார்.
ஜோக் சொல்லிட்டேனே. சரி பரவாயில்லைங்க. பாருடா, ஃபர்ஸ்ட் நீ வந்து சொற்பொழிவு
செந்தமிழ்ல செப்புறேன் சார்.
செந்தமிழ்ல நீ பேசும்போது ஆபீசர் உன்னை பார்த்துட்டே இருக்கணும். அவருடைய நேரம் வரும்போது சொல்லணும், தமிழகத்திலே ஒரு கலைஞர் இருந்தார், மறைந்தார், இரண்டாம் கலைஞர் தோன்றிவிட்டார் அவர் சொல்லணும்.
சார் டான்ஸ் அப்படி பறந்து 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 சார்.
எப்படிடா ஒருவேளை இவன் பிறவி டான்சரா இருப்பானோ?
இருக்கல சார்.
பிறக்கும் போதே டான்ஸரா இருப்பானுங்க. சரி, அவர் முன்னால ஒரு டான்ஸ் பண்ணும்போது அவர் சொல்லணும், மைக்கேல் ஜாக்சன் உயிரோட வந்த மாதிரி இருக்குன்னு சொல்லணும். என்ன
சார்? ஒண்ணு பண்றேன் சார்.
என்ன பண்ற?
முடிஞ்சா அந்த அதிகாரி சேர்த்து டான்ஸ் ஆட வச்சிருவேன் சார்.
அது அதிகாரி பார்க்கணும். சரி கவனா டேய், உன்னால எப்படிடா இப்படி
சார். சார், அப்படி 10 குரல்ல மிமிக்ரி பண்ணி அப்படி கலக்கு கலக்கு கலக்கிறேன்.
அசத்த போவது யாருங்கிற நிகழ்ச்சியில் கூப்பிட்டாங்களா? நீ ஏன் போகல?
ஆமா சார். அங்கெல்லாம் போனா என் ஃபியூச்சர் என்ன ஆகுறது?
ஏ அப்பா, படிப்பு ரொம்ப முக்கியம் இல்லைண்ணா.
ஆமா சார், ஆமா ஆமா.
டேய், எப்படிடா உன்னால இப்படி எல்லாம் பாட முடியுது?
சார், என்னைய சூப்பர் சிங்கர்ல கூட கூப்பிட்டாங்க. ஆனா போனா படிக்க முடியாது பாத்தீங்களா?
ஆமா,
என் ஃபியூச்சர் கெட்டு போயிரும் பாத்தீங்களா? படிப்பு கெட்டு போயிருங்களா?
உன்னுடைய பரம்பரையில யாரெல்லாம் பாட்டு பாடுவா? அப்படி?
எங்க அப்பா, எங்க தாத்தா, எங்க அம்மா கூட சூப்பரா பாடுவாங்க.
ஓ
ஆமா, நாங்க ஃபேமிலியாவே
ஓ, வானம்பாடி குடும்பம்.
அவ்வளவு நல்லா பாடுவோம்னு சொன்னாங்க சார்.
சரி, நீ நல்லா பாடு. உன் பாட்டை கேட்டு அவர் சொல்லணும், இப்படி ஒரு குரல் வளம் கொண்ட மாணவனை நான் எந்த பள்ளிக்கூடத்திலும் பார்க்கவில்லை என்று அவர் மெய் மறந்து கேட்கணும்.
ஆ ம் சரி சரி சார், ஒரு டவுட்டு சார்.
என்னடா?
நீங்க அடுத்த வருஷம் ஸ்கூல்ல எண்ணிக்கை குறைஞ்சு போயிருன்னு சொல்லி என் பக்கத்து வீட்டு பையன் எய்டன் டேவை பிடிச்சி போட்டுருக்கீங்களோ? அவங்க அம்மா வச்சு மேய்ச்சிட்டு இருக்கவ.
ஏன் இந்த ரகசியத்தை நான் வெளியே சத்தமா சொல்லி கிடக்கணும்? I mean, keep quiet. யாரும் பேசக்கூடாது. 10th boys ஸ்டாண்டர்டா பேசணும்.
Okay sir.
Sir, நான் இங்க பாருங்கடா, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
Sir
பிராக்டிஸ், பிராக்டிஸ். நான் ப்ரோக்ராம சொல்லுவேன், அதிகாரி முன்னாடி டான் வந்து பண்ணணும்.
sir
ஜம்முன்னு பண்ணிடுவோம் சார்.
சார், இந்த புரோகிராமை குறித்து உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
ஆஹா, அழகான ரெண்டாவது வாக்கு தத்தம். ஜனவரி 1ல 1 கிடைச்சது, இப்போ ரெண்டாவது கிடைச்சிருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷம்டா. நான் வரட்டா?
போயிட்டாங்க சார்.
பாத்தீங்களாடா? பாத்தீங்களா சார் சொல்லிட்டு போறது பாத்தீங்களா?
என்ன பதிலா
முதல்ல என்னதான் சொன்னாங்க?
இது? நீ இந்த செந்தமிழ்ல துப்புறதுக்கா?
ஹலோ, அப்பிடுவேன்.
ஆ ஆ,
செப்புறதுன்னா பேசுறதுன்னு அர்த்தம்டா. செந்தமிழ்ல பேசுறது.
அது என்னன்னா நீ வகுப்புல வளவளன்னு பேசிட்டு இருக்கிறனால உனக்கு பேச்சு அதுக்கு கொடுத்துருக்காங்க.
எடா, வகுப்புல பேசுறது இல்ல, இது மைக்ல பேசுறது.
ஆ, ஏன் நான் பேச மாட்டேனோ?
ஏய், உனக்கு பேச்சு வராதா?
ஆ, ஏ நானும் பேசுவேன்டா.
ஏய்
டேய், என்ன ஒன்னால மட்டும் தான் டான்ஸ் ஆட முடியுமா? என்னால டான்ஸ் ஆட முடியாதா?
உன்னால டான்ஸா?
ஆமா,
டான்ஸர் என்ன தரடா கூடுவாங்க?
நீ இல்லடா, நான் ஆடுவேன்டா, உன்னோட சூப்பரா ஆடுவேன்டா.
நீ இங்க ஒரு காலை வச்சேன்னா இன்னொரு கால் உன் காலையும் தட்டிடுமாடா.
அப்படியா? பாத்துருமா?
ஓ,
ஹலோ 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 ஹலோ, என்ன சார்கிட்ட அவ்வளோ பெருமையா என்ன தெனாவட்டு திமிரு இருந்தா நான் 10 குரல்ல பேசுவேன் சார்னு பெருமை பீத்துத.
ஆமா,
ஏல என்னல நீ பெருசா 10 குரல் பேசுவ? நீ குரல் பேசுனா அனிமல்ஸ் எல்லாம் என்ன பண்ணும்?
என்ன பண்ணும் சொல்லு, நீ சொல்லு.
என்ன பண்ணு சொல்லு சொல்லு, நீ சொல்லு.
நான் பண்ணா காட்டுல இருக்கிறதெல்லாம் அப்படி மெய் மறந்து நிக்கும்.
ஏ நீ பாடினா மெய் மறந்து காட்டுல தான்டா நிற்கும். நான் பாடினேன்னு வச்சுக்க, காட்டுல இருக்க மிருகங்கள்லாம் வீட்டுக்கு வரும், வீட்டுல இருக்க மிருகங்கள்லாம் காட்டுக்கு போயிடும்.
அது வீட்டோட மனுஷங்க
மனுஷங்க அவங்க இருப்பாங்க.
பாரு தம்பி, ஏ கிங்கு, என்னமோ நீ மட்டும் தான் பாடுவியா?
எஸ்.
ஏன் எங்களுக்கெல்லாம் பாட்டு வராதா?
ஏ பாட்டுன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு?
ஹலோ,
ஹலோ,
என்னடா நான் பாடுவேன்டா.
நீ
உனக்கு பாட்டுக்கு ஸ்கேல் வருமாடா?
ஹலோ, நீங்கெல்லாம் பாடினா ஸ்கேல் மட்டும்தான் வரும். ஆனா நான் பாடினா பென்சிலு, அடியில போட்டு நோட்டு எல்லாம் சேர்ந்து வரும்டா.
அந்த குச்சி டப்பா வராதோ?
அது வரும்,
ஜாமுண்ட்ரி பாக்ஸ்
வரும்டா. அதான் குச்சி மாதிரி அதான்
டேய்,
நல்ல ஆளு போ. ஏல
என்ன
நான் சொன்னது பாட்டுக்குள்ள ஸ்கேல்டா.
எதுனாலும் ஸ்கேல் ஸ்கேல் தானே. அரடி ஸ்கேலோ ஒரு அடி ஸ்கேலோ ஸ்கேல் ஸ்கேல் தானடா.
ஏல சிங்கர் ஏன் நான் இருக்கும்போது அங்க என்ன பாட்டு பத்தி ஸ்கேலை பத்தி அங்க பேசிட்டு இருக்கா?
இங்க பாரு, இந்த ப்ரோக்ராம்ல நான் பாட்டு பாடுறேன். நீ
இந்த ப்ரோக்ராம்ல நான் ஒரு குரல்ல பாடி பாடி பார்த்துருக்காங்க ஜனங்க. 10 குரல்ல நான் பேசுறேன்டா.
டேய், இந்த ப்ரோக்ராம் டான்ஸ் ஆடுறேன்டா.
நான் வரவேற்பு பேச்சு பேசுறேன்.
பாத்துருவோம்.
ஐயோ, கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. நேற்று ராத்திரி எனக்கு தூக்கமே வரல. எப்ப விடியும் எப்ப விடியும், வாழ்க்கை பார்க்குறேன், சரி மொபைலை பார்க்குறேன், கையில் இருக்கிற வாட்சை பார்க்குறேன். ஐயோ, ஒரு வழியா விடிஞ்சு போச்சு. டேய் வாங்க வாங்க, சேர் எடுத்து போட்டீங்களா? ஆஃபீஸருக்கு வருவாங்க. நம்ம ஆஃபீஸ் ரூம்ல இருக்காங்க. எதுக்கு
உட்காந்து பார்த்தேன் சார்.
நல்லா தண்ணி போட்டு உட்காரு. அங்கிருந்து மல்ல மல்ல கலந்து கூடாது. நீ இந்த பக்கம்.
அதிகாரி எப்படி வருவாருன்னு தெரியலையே.
அதிகாரி பார்த்து சார் இப்படி கொல கொச்ச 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 நிற்க கூடாது, வரிசையா நிற்கணும், வரிசையா.
வரிசையா வேண்டாம், வரிசையா வரிசையா.
அப்படி ப்ரோக்ராம் படி
போடா வரிசையா போடா.
ஏன் தோல்ல கை வைக்காங்க?
ரெடி சார், போலாம் சார்.
வரிசை இப்படி வரிசை நிற்காங்களோ? போட்டுமா? கொல்ல கொள்ளையா மந்திரிக்கா நிறைய வரிசை இப்படி சொற்பொழிவு அப்படி நான் ப்ரோக்ராம் போட்டிருக்கேன்.
சூப்பர் சார்.
சொன்ன உடனே வந்துடணும்னே நான் போய் இப்போ ஆபீசரை கூட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க சார். சரி
எல்லாம் ஸ்டேஜுக்கு ஏற்ற அதிகாரி தான்
சார். யாரோட சர்க்கஸ் மாதிரி காமெடி மாதிரி சிஸ்டம் வச்சிருக்கேன்.
இவர் அதிகாரி
அவர் தான் அதிகாரி, எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வந்திருக்காரு. சிரிக்க கூடாது.
இல்ல சார், அவரை பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது சார்.
அடக்கு
சார், ஸ்கூல் பையன் மாதிரியே இருக்கா சார்.
எக்ஸ்ட்ரா சிரிக்கும் பாரு. சில விஷயங்கள் ஆனா அன்புக்குரியவர்களே, இந்த பள்ளிக்கூடத்தினுடைய முக்கியமான ஒரு நாளில் நம்ம எல்லாம் வந்திருக்கிறோம். பேரண்ட்ஸ்லாம் வந்திருக்கீங்க. நம்ம பிள்ளைங்களுடைய நல்ல நிகழ்ச்சி நீங்கள் பார்க்க போறீங்க. இங்கே வந்திருக்கிற உயர் அதிகாரி அவர்கள் நம்மோடு கூட சில வார்த்தைகளை பேசின பின்பு நிகழ்ச்சி, வரவேற்பு நிகழ்ச்சி ஒழுங்கு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் அதை இப்பொழுது ஐயா பேசுவாங்க, அவங்கள நம்ம கரம் தட்டி வரவேற்போம்.
இந்த நிகழ்ச்சியை காண வந்திருக்கிற அன்பான பெற்றோர் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இந்த நாளில் நான் வந்ததன் ஒரு நோக்கம், உங்களுடைய ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரியாக மாற்றுவதற்காக பல முறை உங்கள் ஸ்கூல்லேருந்து அப்ரூவல் கேட்டே இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி தான் அந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். ஆனால் அங்கே வந்து பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா சார் சொன்னாங்க, எங்களுடைய பிள்ளைகள் ரொம்ப சிறந்து விளங்குகிறவர்கள், ஒரு நல்ல நிகழ்ச்சி நாங்கள் ஒழுங்கு பண்ணியிருக்கிறோம், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற காரியத்தை நம்ம எடுக்கலாம் அப்படி சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு உங்களுடைய மாணவ செல்வங்களுடைய அழகான ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் கையெழுத்திட்டு நான் கடந்து போக ஆசைப்படுகிறேன். எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம்.
ரொம்ப நன்றி சார். மிகவும் சுருக்கமாக தன்னுடைய வார்த்தைகளை ரத்தின கற்களை போல வெளிப்படுத்திய ஐயா அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்றோம். இப்பொழுது முதலாவது எம் பள்ளி மாணவன் சொற்பொழிவு ஆற்ற வருகிறார்.
ஆ?
நீ வா.
இல்ல, அவன் அவன்
அவியாத இட்லியை வாயில வச்ச மாதிரி பண்ணிட்டு கிடக்கான். என்னடா டான்ஸ்?
பேசிடுவேன் சார். என்ன இப்படி சத்தம் கேக்கு?
அது வேற ஒலி பெருக்கி சத்தத்தை பெருக்கும். நீ மெதுவா பேசு. மெதுவா
பேசிடுவேன் சார்.
அவன் பேசிடுவான் சார். போதும், போட்டி போட்டு சொல்லிட்டே இருங்க. பேசு
சார் ஆரம்பிச்சிருவேன் சார். அவ மதிப்பிற்கும் அவ மரியாதைக்கும் உரிய சார். காது மிஸ்டிங்க
ஆமா பரவாயில்ல, நல்ல வேளை காதல். அவ மதிப்புக்கும் அவ மரியாதைக்கு இல்லை, அதிக மதிப்புக்கும் அதிக மரியாதை.
சார். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டுருங்க.
அவன் எழுதும்போது தான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக், பேசும்போது தான் ஒழுங்கா பேச.
இப்ப கரெக்டா சொல்லு சார். அரிசி வியாபாரி அவர்களே,
அவர் அரிசி வியாபாரியா இருந்தா இப்படியாடா இருப்பார்? கொழு கொழுன்னு இருக்க மாட்டாரா? இல்லை, அரசு அதிகாரி அப்படின்னு சொல்லு. அரசு அதிகாரி.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக்
எத்தனை தடவை தான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்?
சார். இப்ப அவங்கள பத்தி பேசுறேன் சார்.
யாரை பத்தி? சாரை பத்தியா?
சார்,
ஆ சரி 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 சரி, தப்பு இல்லாமல் சொல்லு.
இந்த பள்ளி
பள்ளியா? ஒரு பள்ளி கிடையாதா? மருந்து அடிச்சிருக்கேன்.
இல்ல பள்ளி பள்ளி
ஓ பள்ளி.
கரஸ்பான்ஸ் பவுடர் அவர்களே,
நல்ல வேளை அவர் பக்கத்துல இல்லை. அவர் எந்த பான்ஸ் பவுடர் போட்டா உனக்கு என்ன? கரஸ்பான்ஸ் பவுடர் அவர்களே, கரஸ்பாண்டன்ட் அப்படி சொல்லணும், அல்லது பள்ளி தாளாளர் சொல்லணும்.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக். சரி சார். சார் உங்களை வாழ்த்தி பேசுறேன் சார். கண்டிப்பா பேசுறேன் சார். எல்லாவற்றையும் வெறுப்புடன் செய்து கொண்டிருக்கிற வெறுப்புடன்
அதையும் ரெண்டு தடவை அண்டர்லைன் பண்ணுது. வெறுப்புடன் பொறுப்புடன்.
சரி தலைமை ஆசாரி அவர்களே, முதற்கண் உங்கள் எல்லோருக்கும் என் அன்பின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆசாரியா வணக்கமா?
நான் இயேசு எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், நான் இயேசு.
ஆரம்பத்திலிருந்தே ஏசிக்கிட்டு தான் இருக்கேன். இதுல வேற ஸ்பெஷலா ஏச எடுத்துக்கொண்ட தலைப்பான். அந்த பையன் கொஞ்சம் மாறி வந்துட்டான். நான் சரி பண்ணிடுறேன். அவர் பார்த்துட்டே இருக்காடா, ஏன்டா அப்படி பண்ற? சத்தம். அடுத்து என் பள்ளி மாணவன் பல குரல்களிலே பேசி நம்ம அசத்த வருகிறார். மிமிக்ரி.
நான் இல்ல, அவன்.
என்னடா
Hello hello hello.
டேய் சார், நீ மிமிக்ரி இல்லைல்ல, பாட்டு தானே பாடுவ.
சார் அது என்ன சார் ஒரு குரல்ல அப்ப பாடியே நீங்க எல்லாம் பார்த்துருக்கீங்க. நான் 10 குரல் பேசிடுவேன் சார், பேசிடுவேன் சார் ஜம்முன்னு.
சரி சரி சரி, கரெக்டா.
ஆ
அவனை மாதிரி சொதப்பிடாத
சார் இப்போ பாருங்க சார், ஜம்முன்னு கலக்கிறேன். காட்டில் இருக்கும் விலங்குகளிலேயே மிகவும் பெரியது யானை.
சார்.
அது தன் தும்பிக்கையை நம்பிக்கையோடு தூக்கி பிளிரும் அழகை பாருங்கள்.
பூனை எங்கே
சார் நான் தான்
இந்த யானை பூனை சத்தம் கொடுத்து கிடக்கு. யானை பெரிய நம்பிக்கையோட தும்பிக்கை.
சார், கொஞ்சம் நைஸ் வாய்ஸ் ஆயிடுச்சு சார்.
அடுத்து என்ன பேசுற? கரெக்டா பேசலாம் போயிரு. கரெக்டா பேசலாம் போயிரு.
சார் சார் சூப்பராக பண்ணுவேன் சார். இப்போ பாருங்க, சொன்னதை சொல்லுமா கிளிப்பிள்ளை, சொன்னதை சொல்லுமா கிளிப்பிள்ளை, அது அழகாக.
கிளிப்பிள்ளை. சொல்லு சார்.
ஏ கிளி பேசும் சார்.
ஆமா, கொஞ்சம் பேசும் அழகு.
ஆ சொன்னதை சொல்லும், கொஞ்சியும் பேசும் கிளி.
கரெக்ட்.
அது
பேச பேச
பேசும் அழகு.
வச்சுக்க, கை எப்படி வச்சுக்க?
கை இப்படியா சார்?
கிளி மாதிரி வச்சுக்கணும். ஆ
சார்
டேய், என்னடா பண்ற? அல்லது சேவல்னால சொல்லி தொலையா. சேவல் தான் அதிகாலை 3 மணிக்கு
sir throat sir throat infection ஆயிடுச்சு.
ஐயோ, சிறப்பு குடிச்ச வேண்டியதுதானே.
அடுத்ததை நம்ம சிறப்பாக பண்ணிடுவோம் சார்.
சிறப்பு மருந்து மருந்து சிறப்பு சிறப்பு குடிச்சா தொண்டை சரியாயிரும்ல, அதுக்கு சொல்ல. மெடிக்கல்ல சிறப்பு.
ஓ ஓ ஓ
சரி, இப்படி பண்ண முடியுமா?
சார் இப்போ பாருங்க சார், சூப்பராக வரும் சார்.
தப்பு தப்பா பண்ணாதடா.
சார் அழகாக பண்ணிடுவேன் சார். சார் நம்முடைய தேசிய பறவை மயில், அது தோகை விரித்து ஆடும் அழகை பாருங்கள்
ம் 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 எங்கேயோ கோயில் கூட நடந்த மாதிரி இருக்குடா.
சார். நல்லா பண்ணாங்க சார்.
நல்லா பண்ணி அத்தரமா
சார் இன்னொரு குரல்.
இன்னொரு குரல், 10 குரல். என்ன பண்ணனே தெரியலையே. பையன் இந்த த்ரோட்டு சரியில்லை. அடுத்து என் பள்ளி மாணவன் பாட வருகிறான். கரெக்டா நீ பாடணும். உன் தம்பி வரணும் பாட.
நான் தான் சார்.
இங்க இருக்க இறக்குற ஒழுங்கா தானே இருந்துச்சு. அங்கே என்ன தான் சோபா நடிச்சிட்டியோ?
வசதியா
வசதியா உட்கார்ந்தா பாடுவாங்க, நின்று தான் பாடுவாங்க.
சத்தம் ஒரு மாதிரி வருது.
எனக்கே பயங்காட்டு, ஏன்டா பயங்காட்டுங்க? ஒழுங்கா ஊதுடா.
1 2 3 4 5 6 7.
ஹோம் ஒர்க்லாம் அங்கே செய்யக்கூடாது. அவ்வளோதான். 1 2 3.
Hello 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 hello.
Echo.
Okay sir, இது
நல்லா இருக்கு. கீபோர்டு.
தம்பி ஏ பி சி
ஆ ஆ ஆ செட்டு வர சொல்லிடு.
இல்ல
ஒரு ஸ்கேல் தானே சொல்லணும். ஏ பிசி நம்ம எதை போடுவாங்க?
இல்ல இப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமாம், அதுக்காக எல்லா ஸ்கேலையும் சொல்லி கிடக்கான்.
பாடுறதுக்கு முன்னால. ஆத்துமாவே என்ன? ஆ இத்துமாவே
அந்த
ஆத்துமாவே
இல்ல ஸ்கேல் ஸ்கேல்ல ஸ்கேல் இல்ல ஸ்கேல்.
ஸ்கேல் ஆத்துமாவே ஸ்கேல் ஆத்துமாவே ஸ்கேல் ஆத்துமாவே. ஓ ஓ ஓ
ஓ தாலாட்டுலாம் பாடிக்கிட்டு இருக்கான் மகனே. ஸ்கேல் போட்டு இப்படியாடா பாடுவாங்க? நீ ஆத்துமாவே ஆத்மாவின் பாட, இப்ப ஏன் ஆத்துமா எங்க இருக்குன்னு நான் தேட வேண்டிய நிலைமை வந்துட்டேடா. ஐயோ போடா பின்னாடி போடா. பயமா இருக்க. கரஸ்பாண்டன்ட் நல்ல வேலை அவர் இல்லை. இதுல வேற லைவா கேமரா அவருக்கு பார்த்துட்டு இருப்பாரு. என்ன செய்ய தெரியலையே. எம் பள்ளி மாணவன் நடனம் ஆட வருகிறார். கைதான் நடனம் ஆடுது. டான்ஸ்.
நான் இல்லை சார், அவன்.
கொசு வரட்டு தான். இது என்னது? ஏர் அடிக்கும், சைக்கிள் பம்ப் அடிக்கும்.
சார், சார் இங்க வாங்க சார். என்ன சார் மாணவங்களை வச்சிருக்கீங்க? மாணவங்க எல்லாரும் கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க சார். இது வரைக்கும் உட்கார்ந்து எல்லா நிகழ்ச்சியும் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஒரு அரசு அதிகாரி சென்னையில இருந்து இங்க வந்திருக்கிறேன், அவங்கள இப்படி கேவலப்படுத்திட்டு இருக்கீங்களா சார்? பேசாதீங்க சார்.
நல்ல பசங்க தான் சார். அது வந்து
சார் நீங்க நல்ல பசங்கன்னு சொன்னீங்க, ஆனா அவங்க பண்ற எல்லா காரியத்தையும் தான் நான் பார்த்துக்கிட்டே தானே இருந்தேன். ஒருத்தன் என்னைய சுத்தி விடுதான். என்ன சார் இங்க பாருங்க, ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கிடுங்க, நான் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூலா மாறுறதுக்கு நான் வாய்ப்பே கொடுக்க மாட்டேன் சார்.
சார் சொல்லாங்க sir, please sir.
அதுவும் முடியாது சார். இங்க பாருங்க, நான் அந்த இடத்த விட்டு நான் வேற இடத்துல டிரான்ஸ்ஃபர் வாங்கி போனாலும் அந்த இடத்துல உங்க ஸ்கூலுக்கு ஒரு ரீமார்க் எழுதி வச்சுட்டு போயிடுவேன் சார். என்னைக்குமே உங்க ஸ்கூலுக்கு ஹையர் செகண்டரி ஸ்கூல் அங்கீகாரம் கிடைக்கவே கிடைக்காது. போங்க சார்.
Sir sir
ஷே, வந்த அதிகாரி கோமாளித்தனம் பண்ணி வச்சு.
என்னடா இது? டேய், மலை போல உங்களை நம்பி இருந்தேனடா. உங்களுடைய திறமைகளெல்லாம் கரஸ்பாண்டன்ட் சார்ட்ட சொல்லி எவ்வளவு பெருமைப்பட்டு பேசிட்டு இருந்தேன். ஒவ்வொருத்தருக்கும் தனி ஸ்பெஷல் டேலண்ட். ஏன் அப்படி மாத்தி மாத்தி பண்ணீங்க? அதனால என்ன ஆச்சு பாருங்க, அவர் எவ்வளவு கோவப்பட்டு போறாரு. சார் இப்படி பண்ணிட்டீங்களா?
சார், எங்களை மன்னிச்சிருங்க சார். எங்களோட உண்மையான தாளந்துகளை தெரிஞ்சிருந்த நீங்கள் அதைத்தான் நீங்கள் செய்ய சொன்னீங்க. நாங்கள் எங்களுக்குள்ள மாற்றிக்கிட்டோம் சார்.
எங்களுக்குள்ள யார் பெரியவன் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டு சார். உனக்கு நான் சளைச்சவனா, நான் நல்லா பண்ணுவேன், நான் நல்லா பண்ணுவேன், நாங்களே மாற்றிட்டோம் சார்.
இப்ப சொல்றீங்க. ஆமாண்டா, யார் பெரியவன்? உங்களுக்குள்ளே அந்த போட்டி மனப்பான்மை. அதனாலதான் அடுத்தவனுடைய ட்ராக்ல எல்லாம் காலை வச்சு அடுத்தவனுடைய காரியங்கள் எல்லாம் பிடுங்கி செஞ்சதுனால ஏற்பட்ட விளைவு. அவனவன் தனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்துல கரெக்டா பொறுமையோட ஓடுனா போதும்டா. சீடர்கள் இப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. யார் பெரியவன்? ஒவ்வொரு சீடனும் நான் தான், நான் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொன்னார்? இப்படி உங்களுக்குள்ளே இந்த சிந்தனைகள் இருக்கக்கூடாது. ஒருவன் உயர்வடைய வேண்டும் என்றால், தலைவன் ஆக வேண்டும் என்றால் தன்னை தான் தாழ்த்த வேண்டும் என்கிற தாரக மந்திரத்தை சொல்லி கொடுத்தாடா. டேய், வாய்ப்புகள் வரும்போது சரியா கதவை திறந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறவன் புத்திசாலி. கதவை தட்டுகின்ற வாய்ப்பை சரியாய் தவறாய் பயன்படுத்துகிறவன் அவன் புத்திசாலி கிடையாது. நீங்க இன்னைக்கு தப்பா பயன்படுத்துறீங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இனி என்னைக்குடா நம்ம ஸ்கூலுக்கு வரும்? அம்பா, நம்ம விட்டுட்டோமேடா.
விட்டுட்டு சார். என்ன ஒரு சான்ஸ் வாங்கிட்டாங்க சார். எங்கள் உண்மையான தாளந்துகளை வெளிப்படுத்துகிறேன் சார்.
வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனாலும் இப்போ உங்களுக்கு நல்ல உங்க இதயம் உணர்வடைஞ்சு நிக்குது, தப்பு பண்ணிட்டோமேண்டு இன்னைக்கு சொல்றேன்டா. டேய், மேன்மைக்கு முன்னாடி இந்த ஸ்கூல் லைஃப்ல விட்டுருங்க. அது காலேஜுக்கு வரக்கூடாது. உங்க தொழிலோ வேலையோ அல்லது உங்களுடைய எந்த ஒரு காரியத்திற்கும் குடும்பத்துல, சபையில, கிராமத்துல வரக்கூடாது. என்ன இப்பவுமே நம்ம போவோம். ஆபீசர் அங்கதான் இருக்கிறார். நான் அவரை அனுப்புறதுக்கு அவருக்கு பயங்கர டென்ஷனா இருக்கிறார். ஆனாலும் வாங்க, மன்னிப்பு கேட்போம், பெற்றுக்கொள்வோம். வாங்க, இனியும் இந்த தவறை செய்யாதீங்க. வாங்க வாங்க.
கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துவோம். ஆமோஸ் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே இப்படியாக சொல்லப்படுகிறது, யாக்கோபின் மேன்மையை வெறுத்து ஆண்டவர் நம்மை எல்லா நிலையிலும் நிலை நிறுத்துகிறவராயிருக்கிறதை பார்க்கின்றோம். நான் பெரியவன், நான் பெரியவன் என்று சொல்லி நம்முடைய சுயத்திற்காக அகத்திற்காக அல்ல இந்த ஆலயம். நாம் ஆண்டவர் தங்குகின்ற ஆலயமாய் இருக்கிறோம். நம்முடைய சரீரத்தை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவருக்கு நேராக தாழ்மைப்படுத்தி சகோதர சிநேகத்தோடு நானும் நீங்களும் இணைந்த இசைந்த ஆத்துமாக்களாய் இந்த பண்டிகையை கொண்டாட ஆண்டவர் நம்மை அழைக்கிறார்.